மனசே சரியில்லை மச்சான்.
ஆ மச்சான், என்ன ஆச்சு?
உதவின்னு கேட்டா யாருமே செய்ய மாட்றாங்க.
உதவி என்கிட்டே கேளுடா. நீ கேட்டா உயிரே கொடுக்க நான் இருக்கிறேன்டா, என்கிட்ட கேளுடா.
இல்லையா மச்சான், ஒரு 200 ரூபா தேவைப்படுது.
200 ரூபாய் என்னடா 200 ரூபாய்? 2000 ரூபாய் அனுப்பிச்சு விட்றேன் பாரு உனக்கு GPayல அனுப்பிச்சுட்டேன் பாரு.
ரொம்ப நன்றி மச்சான்.
நல்ல நண்பன்.
The next day.
மச்சான், வண்டி தேவைப்படுது, ஆளோட வெளியே போறேன்.
வண்டி தானே மச்சான், எத்தனை போடா, இதெல்லாம் என்ன ஆகுது?
ஆமா, நீ இப்ப எங்கேயும் கிளம்புற போல?
நீ கேட்டா உயிரே கொடுப்பேன். மகாபலிபுரம் தான் மச்சான் போறேன் நானு. நான் நந்து போயிடுறேன், நீ போ.
சரி மச்சான். ஐயோ, கூலிங் கிளாஸ் சார் மறந்துட்டேனே. ஏய் மச்சான், மச்சான்.
சொல்றா.
ஏய் மச்சான், ஒரு நிமிஷம் வாடா. மச்சான், கூலிங் கிளாஸ் மறந்துட்டேன், உங்ககிட்ட இருந்தா கூட.
கூலிங் கிளாஸ் தானே மச்சான், நீ கேட்டா உயிரே கொடுப்பேன், கூலிங் கிளாஸ் கொடுக்க மாட்டேனா? இரு, என்கிட்ட தான் இருக்கும். இந்தா போட்டுன்னு போ.
ம், ரொம்ப நன்றி மச்சான்.
நல்ல நண்பன்.
2,000 years later.
டேய் மச்சான், டேய் என்னடா நீ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஜோபி மாதிரி ஆயிட்டுக்கிற?
மச்சான், உனக்கு கல்யாணம் ஆனது மட்டும் தானே தெரியும், டைவர்ஸ் ஆனது தெரியாதுல்ல?
டைவர்ஸ் ஆயிடுச்சா?
ஆமா மச்சான்.
என்னடா சொல்ற?
நான் பொண்டாட்டி என்னை விட்டு போயிட்டாடா. அவ விட்டு போனது வந்து ஒரு டிப்ரெஸ்ஸா இருக்கு மச்சான்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மச்சான், விட்றா பாத்துக்கலாம்டா.
டேய் மச்சான், நான் எது கேட்டாலும் நீ தருவல?
ஆமா தருவேன், அதுக்கு என்ன இப்போ?
அதனால உன் பொண்டாட்டி.
பொண்டாட்டியா?
அடங்கொம்மால.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்தி ஆன்ல வச்சுக்கோங்க. Okay, bye, see you.